ஹாய் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ மூலம் உங்களை சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சிங்க. இவங்க தாங்க நம்ம வெள்ளச்சி. நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். இந்த வீடியோவில் என்ன கண்டென்ட்டை பற்றி நான் பேச போகிறேன்னா, எங்கள் வீட்டு செல்லங்கள்னு சொல்லிட்டு நான் ஒன்றரை வருடத்திற்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டேங்க. அதான் என்னோட முதல் யூடியூப் வீடியோ. அந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஆயிரம் வியூஸ்க்கு மேலே போயிருந்துச்சுங்க. எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. நம்ம குரலில் ஒரு வீடியோ போட்டு இவ்வளோ வியூஸ் போயிருக்குங்கிறது ரொம்ப சந்தோஷம் தானே. அப்போ எனக்கு தெரிஞ்சவங்க ரெண்டு மூணு பேர்த்திட்ட கேட்டாங்க, வீடியோவும் நல்லா இருக்குது, உங்களோட குரலும் அழகாக இருக்குது, நீங்கள் தொடர்ந்து வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சப்போர்ட்டாக பேசுனாங்கங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு நம்மளும் வீடியோ போடலான்னு சொல்லி ஆரம்பித்தது தாங்க நம்ம இந்த யூடியூப் வீடியோ. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை வருடத்திற்கு அப்புறம் நம்ம வீட்டில் வந்து கண்ணுக்குட்டிகளோட புது வரவு அதிகமாயிடுச்சுல்ல, அதனால் பார்ட் டூவாக நம்ம வீட்டில் உள்ள எல்லா செல்லங்களையும் காமிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு தொடக்கத்தில் வந்தவங்க தாங்க வெள்ளச்சி. அவளோட முதல் கண்ணுக்குட்டி குட்டிமணி பக்கத்தில் இருந்தால் தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்கா, அடுத்து காமிக்கிறேன். இவ தாங்க மணி, வெள்ளச்சியோட ரெண்டாவது பெண் கண்ணுக்குட்டி. நம்ம இரட்டை கன்றுகளோட அம்மாவும் கூட. இவ ஏற்கனவே ஒரு பெண் கண்ணுக்குட்டி போட்டிருந்தா அதை நாங்கள் விற்றுட்டாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ரெட்டை கண்ணுக்குட்டி. இதுதான் வெள்ளச்சியோட மூணாவது கண்ணுக்குட்டி கண்மணிங்க. இவ தான் ப்ரௌன் கலராக இருப்பாள். எப்பொழுதுமே வெள்ளச்சி வந்து பகல் நேரத்தில் தான் கண்ணுக்குட்டி போடும். இந்த கண்மணி மட்டும் பார்த்திங்கன்னா நைட் நேரத்தில் கண்ணுக்குட்டி போட்டிருந்தாங்க. இந்த கண்மணி அப்போதைக்கு பார்த்திங்கன்னா நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோம். வீட்டுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா கண்மணி வந்து எந்திரிச்சு நடந்து அவங்க வெள்ளச்சியோடு இணைஞ்சு வந்துக்கிட்டு இருந்துச்சுங்க. அது ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு. எனக்கே காமெடியாக இருந்துச்சு. அடக்கடவுளே, கண்ணுக்குட்டி நல்லா ஈரம்லாம் காய்ச்சி நடந்து வந்துக்கிட்டு இருக்கு, அந்த அளவுக்கு தெரியாமல் நம்ம வாட்டுக்கு வீட்டுக்கு போயிட்டோமேன்னு சொல்லிட்டு எனக்கு சிரிப்பு வேறு. இவங்க இவங்க தாங்க பொன்மணி, வெள்ளச்சியோட நாலாவது கண்ணுக்குட்டி. இப்போ ஷார்ட்ஸ்ல நிறையா பார்த்துருப்பீங்க, ஒயிட்டாக அவங்க அம்மா மாதிரியே இருப்பாள். இவங்க தாங்க முத்துமணி, வெள்ளச்சியோட அஞ்சாவது பெண் கண்ணுக்குட்டி. இவ வந்து போன வருஷத்தில் இந்த கண்ணுக்குட்டி ஈன்றிருந்தாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி திருப்பியும் க வெள்ளச்சி வந்து ஆறாவது கண்ணுக்குட்டி ஈன்றா. இவ தாங்க அழகுமணின்னு நாங்கள் பேர் வச்சுருக்கோம். இவ தான் வெள்ளச்சியோட ஆறாவது பெண் கன்றுங்க. எங்களுக்கே ஆச்சரியம், நம்ம மாடு வளர்க்கணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் எங்களுக்கு விருப்பம்லாம் இல்லைங்க. நம்ம வீட்டில் தோட்டத்தில் புட்கள் இருக்குது, அதை வந்து என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக ஒரு கன்றுக்குட்டி வாங்கி வச்சா அது யூஸ் ஆகும்ல, அதுக்கு போட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காக வாங்கினது தான் வெள்ளச்சி. ஆனால் அதுக்கப்புறம் நாங்கள் தொடர்ந்து அதை வச்சுருக்கிறது ஆச்சரியந்தான். வச்சுக்கிட்டே இருந்த வாக்கில் தான் அடுத்தடுத்து ஆறு பெண் கன்றுக்குட்டி போட்டுட்டாங்கங்க. இவங்க தான் நம்ம இரட்டையர். நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு இந்த இரட்டையர் நல்லாவே அறிமுகமாயிருப்பாங்க. இவங்க பிறந்து ரெண்டு மாதத்துல இவங்களுக்கு வந்து அம்மை வியாதியால் ரொம்ப பாதிக்கப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டாங்கங்க. மிகுந்த போராட்டத்துக்கு பின்பு தாங்க இவங்க உயிர் பிழைச்சாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வாழ்நாளில் ரெட்டை கன்றுக்குட்டியை பார்ப்போமா அல்லது நம்ம வீட்டு கட்டுத்தரையில ரெட்டை கன்று போடுமா அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. ஆனால் ஒரு காட்ஸ் கிஃப்டாக இதெல்லாம் நடக்கிறப்ப எவ்வளோ சந்தோஷம். நம்ம இந்த பிறவியே முழுமையடைஞ்ச மாதிரி இருந்துச்சுங்க இவங்க இரட்டையர் இவங்க இரட்டையர்னாலேயே. இவங்க தாங்க குட்டிமணி. மொதல் சொன்னல, இவங்க வந்து ரெண்டு கன்றுக்குட்டி, ஒரு ஆண் கன்றுக்குட்டி ஒரு பெண் கன்றுக்குட்டி.
ஈனாங்கங்க. அது எதுவுமே நம்மளுக்கு நிலைக்கலை. அடுத்து தான் அம்முங்கிற ஒரு கன்றுக்குட்டி ஈன்றிருக்கா. அடுத்ததில் காமிக்கிறேன். இவங்க தான் பட்டு, வெள்ளச்சியோட மூணாவது கன்றுக்குட்டி, கண்மணியோட பொண்ணு பட்டு. இப்போ தற்போது வந்து கண்மணிக்கு செனை ஊசி போட்டிருக்கோம். ஆனால் கன்ஃபார்மாக என்னான்னு தெரியலைங்க. இவன் அடுத்து பார்த்திங்கன்னா இவ தான் அம்முக்குட்டின்னு பேர் வச்சுருக்குறான். ஒரு சப்ஸ்கிரைபர் சந்தோஷ் தம்பிக்காக அவங்க அம்முக்குட்டின்னு வைக்க சொன்னாங்க, அதனால் வச்சுருக்கான். ஆனால் இவளை கோவிலுக்கு நேர்ந்து விட்டுட்டாங்க. இதான் குட்டிமணியோட பொண்ணு. ஏற்கனவே குட்டிமணி பையன் ஒன்று பொண்ணு ஒன்று ஈன்று இருந்துச்சுல்ல, அது ரெண்டுமே நம்மளுக்கு நிலைக்கலை. அதனால் அது படுற கஷ்டத்தை பார்த்துட்டு மூணாவது கன்றுக்குட்டியாவது நல்ல முறையில் போட்டோம்னா அதை வந்து கோயிலுக்கு நேர்ந்து விடலான்னு சொல்லிட்டு எங்கள் ஊரில் உள்ள காவல் தெய்வத்திட்ட நேர்ந்து விட்டுட்டான். அது என்ன கன்றாக இருந்தாலும் விடலான்னு தான் நேர்ந்து விட்டான். ஆனால் அவளும் ஃபீமேல் தான் கன்றுக்குட்டி போட்டிருந்தா. இவங்க தாங்க மணி. ஆனால் ஒல்லியாகவே இருக்கிறா, என்னன்னே தெரியலைங்க. இப்போதைக்கு பார்த்திங்கன்னா இன்னும் அவள் சினை பருவத்துக்கே வரலை. மணி ஆறு மாதம் ஆயிடுச்சு. கன்றுக்குட்டி போட்டு ஆறு மாதமே முடிஞ்சிடுச்சுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மாடு வளர்க்கவங்களுக்கு உள்ள கஷ்டமே என்னென்னா நம்ம வெளியூர் போக முடியாதுங்க. ஒரு பக்கம் வெளியில் போனோம்னா இவங்களெல்லாம் கவனிச்சுக்கிட்டு தான் போகிற மாதிரி இருக்குது. என்ன தான் அடுத்தடுத்து பெண் கன்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பெருமையாகவோ ஒரு பக்கம் சந்தோஷமாகவோ இருந்தாலும் இவங்க எல்லாத்துக்கும் மாடுகளோட எண்ணிக்கை அதிகமாக அதிகமாக நம்மளுக்கு வந்து ஒர்க்லோடு அதிகமாகிடுச்சுங்கிறது தாங்க உண்மை. இருந்தாலும் என்னக்கா பண்ணுறது, நம்ம ஒரு காசு கொடுத்து ஐம்பதாயிரம் நாற்பதாயிரம் நம்ம வாங்கி அதை வந்து ஒரு நஷ்டத்துக்கு விற்று அல்லது வாங்கின மாடு சரியில்லாமல் விற்றோன்னு சொல்லிட்டு நான் நிறைய எங்கள் ஊர்லேயுமே நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி இருக்கிறப்ப நம்ம வீட்டிலையே பிறந்து வளர்ந்து நம்மோட இணைஞ்சு பயணிக்கிறவங்கள நம்ம கொடுக்க மனசு இல்லைங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து இவங்களை எல்லாம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் பெரிய சிரமத்துக்கு இடையில நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அடுத்த வீடியோ வந்து எனக்கு ஒரு ஆசைங்க, மாடு வளர்ப்பவங்களுக்கு என்னென்ன கஷ்டங்கள்லாம் நேருது அப்படிங்கிறத நான் ஒரு வீடியோ மூலியமாக சொல்லலாம்னு நினைக்கிறேங்க. ஏன்னா எல்லாராலையும் வீடியோ போட முடியாதுல்ல, மாடு வளர்க்குறவங்க எல்லாத்தினாலையும். அது நம்மள மாதிரி வீடியோ போடுறவங்க மூலியமாக தான் மாடு வளர்க்குறவங்களுக்கு எவ்வளோ கஷ்டங்கிறத மற்றவங்க தெரிஞ்சுக்குவாங்க அப்படிங்கிறதுக்காக போடலான்னு ஒரு ஆசைங்க. என்னோடய வீடியோ வந்து அடுத்த என்ன வீடியோ போடலாம் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கங்க. ஓகேங்க, பாய்ங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.